Welcome friends, இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடாய் வச்சுக்கலாம், கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே சோம்பையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். ஸ்மால் ஆனியனை நான் நைஸாக இடித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போயும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். நான் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். தக்காளி மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம 1 kg chicken எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கன் ஆட் பண்ணி நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் இருந்தே நல்லா வாட்டர் ரிலீஸ் ஆகணும் இந்த ஸ்டேஜில். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போது நம்ம இதிலேருந்து வாட்டர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொஞ்சம் இதிலிருந்து வாட்ரு ரிலீஸ் ஆகி இது கொஞ்சம் வெந்திருக்கிற ஸ்டேஜ் உங்களால் இப்போ பார்க்க முடியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போது 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூளும் நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி தூள் எல்லாம் அரைச்சிருக்கோம், அதையும் ஆட் பண்ணுறோம். இது கூடவே நம்ம கரம் மசாலா வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இந்த கரம் மசாலையை ஏலக்காய், பட்டை, லவங்கம், கசகசா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதனால் நான் கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் தேங்காயில் கசகசா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த ஸ்டேஜில் எவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணுன்றதை பார்த்துட்டு இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். வாட்ரு நல்லா ஆட் பண்ணி ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நம்ம பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்குவோம். நல்லா வந்து இந்த பீசஸ் எல்லாம் நல்லா வேகணும். இப்போது இதுக்கு தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் நான் வந்து அரை மூடி தேங்காய் திருவிருக்கேன். அது கூடவே ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு கூட கொஞ்சம் கசகசா சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் பொடியிலே அரைச்சதுனால சேர்க்கலை. இப்போ இந்த தேங்காவை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட தேங்காவையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். தேங்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வாட்டர் வேணும்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்ட்ரா சுடுதண்ணி வச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் எக் பாயில் ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இப்போ இட்லிக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணி இட்லி ஊற்றியாச்சு.
சாஃப்டாக புசு புசுன்னு இட்லி ரெடியாக போகுது. வாங்க நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த இட்லி ஊற்றி வச்சுட்டோம். நாங்கள் துணி போட்டு தான் இட்லி ஊற்றுறோம். இப்போ இது கூடவே நம்ம குழம்பு எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இதில் இருக்கிற பீசஸ் எல்லாமே நான் வந்து தனியாக செப்ரேட்டாக எடுக்க போகிறேன். இப்போ இந்த பீசஸ்லாம் எடுத்து அதை தனியாக ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த பீசஸ்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இந்த ரிமைனிங் குழம்பு இருக்குது இல்லையா, இந்த குழம்புல வந்து நம்ம என்ன ஆட் பண்ணுறதுன்றது சொல்கிறேன். இப்போ இட்லி வந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லாவே குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி தெளித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குழம்புலேருந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டோம் இல்லையா, இதில் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே கொஞ்சமாக கார்னிஷ்க்கு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன் பீசஸை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம திருப்பியும் எண்ணெய் விட்டு கடுகு விட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கணும். இப்போது நான் வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் விட்டு குழம்பு நம்ம வச்சு வச்சோம் இல்லையா குழம்பு, அதை ஒரு கரண்டி இதோட ஆட் பண்ணி எல்லாத்தையும் நான் இது பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது அந்த பீசஸை செப்பரேட்டாக எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பீசஸையும் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு காரம் பார்த்தோம்னா நீங்கள் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கார்னிஷ்காக கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இப்போ நம்ம இதை தூவி இறக்கிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய ஸ்டைல் ஆஃப் cooking. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.